விவசாய கிணற்றில் தவறி விழுந்த மூன்று காட்டு மாடுகள். ஆமாங்க, தருமபுரி மாவட்டம் ஒரு விவசாய தோட்டத்தில் ஒரு பாழடைந்த கிணறு இருக்குது. அந்த கிணற்றில் மூன்று காட்டு மாடுகள் தவறி விழுந்திருக்கு. இதனை பார்த்த பொதுமக்கள் தீயணைப்பு வீரர்களுக்கும் வனத்துறை அதிகாரிக்கும் தகவல் கொடுத்துருக்காங்க. அங்கே விரைந்து வந்த இரண்டு துறையும் ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த காட்டு மாடை மீட்கிறது மிகவும் சிரமம். அதோட கொம்புகள் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அது மிகவும் வலிமையான ஒரு மாடு என்பதனால் அதனை உள்ளே இறங்கி கயிறு கட்டி தூக்குறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு ஜேசிபியை வர வைத்து அந்த கிணற்றின் பக்கவாட்டில் ஒரு வழி ஏற்படுத்தினோம். அந்த வழி மூலயமா தான் அந்த மாடு எப்படி தப்பிக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு அறிவு கூர்மையாக இருந்தால் ஒரு வழி கிடைத்த உடனே அந்த பள்ளத்தின் இருந்து தன்னை காப்பாற்றி கொள்ள அழகாக ஏறி காட்டுக்கு ஓடிடுச்சிங்க அந்த மாடு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் குறிப்பாக உங்கள் பாழடைந்த கிணறுகளை சுற்றி வேலி போடுங்க. இது போன்ற உயிரினங்கள் விழுந்து சாகாமல் இருக்க ஒரு உதவியாவது இருக்கும். ஏன்னா நம்ம எல்லா உயிரும் ஒரே உயிர் தான் என்ற எண்ணத்தோடு இருங்க. அப்போ தான் நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்க முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.